Hello friends, நம்ம ரஜினி சாரோட வேட்டையன் படத்துலேருந்து இன்றைக்கி ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங்க்கான இன்றைக்கி செம்மையான அப்டேட்லாம் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ரஜினி சாரை பற்றி பார்த்தோம்னா வேட்டையன் கூலின்னு ரெண்டு படத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர்றாரு. இதில் பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட டப்பிங் ஒர்க்கை இப்போ தான் முடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செம்மையான நியூஸ் வந்தது. ஆனால் இந்த வேட்டையன் படத்தை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சின்ன டைட்டில் டீசரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைட்டிலை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. அப்பப்போ சின்ன சின்ன ஃபோட்டோஸ் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த படம் அக்டோபர் டென் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க இந்த படத்தோட ரிலீஸ் டேட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படம் போஸ்ட் பண்ண ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்த நிலையில பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை சீக்கிரமே விட்டுருவோம், அதாவது இந்த படத்தோட ரிலீஸ் டேட்கான அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரம் விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே எந்த விதமான அப்டேட்டும் இன்ன வரைக்கும் வரல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து ஒரு கிளிம்ஸ் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சில ரூமர்ஸ் கிளம்பிட்டு இருக்கு. நம்ம சேனல்லேயே அதை அப்டேட் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த படத்துலேருந்து எந்த விதமான கிளிம்ஸுமே வரல அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் இருக்கு இல்லையா, அதாவது ரஜினி சாருக்கான ஒரு சாங், அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு சொல்லப்படுது. அதுவுமே எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்னும் கிளியரான அப்டேட் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த வேட்டையன் படத்துல இருந்து அடுத்து வரப்போகிற அப்டேட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஓகே நண்பா, நீங்கள் யாரெல்லாம் இந்த படத்துக்காகவும் இந்த பாடலுக்காகவும் ஈகரா வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.